நம் தமிழ் பள்ளி நம் எதிர்காலம். பத்து கவான் தோட்ட தமிழ் பள்ளியின் கட்டிடம் எங்கே எனும் கருப்பொருளில் இன்று பத்து கவான் வாழ் மக்களும் பொதுமக்களும் பெற்றோர்களும் hindraf மனித உரிமை கட்சியோடு இணைந்து நடத்தும் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொள்ள வந்த அனைவருக்கும் எங்களுடைய முதற்கண் வணக்கம். முதலில் இந்த பத்து கவான் தோட்ட தமிழ் பள்ளியின் கட்டிடம் கட்டுவதற்கு ஏன் தாமதம், அடிப்படையில் என்னென்ன பிரச்சனைகள் அங்கு நிலவுகின்றன, அதோடு இப்பிரச்சனைக்கு hindraf மனித உரிமை கட்சியோடு இணைந்து பொதுமக்களாகிய நீங்கள் எப்படி எங்களோடு இணைந்து இப்பிரச்சனைக்கு ஒரு சுமூகமான தீர்வினை ஏற்படுத்தி கொடுக்க முடியும் போன்ற விஷயங்களை பற்றி இன்று பேசுவதற்காக நாம் ஒன்று கூடியுள்ளோம்.
காலத்துல இருந்த ஸ்கூலுக்கும் இப்ப உங்க பிள்ளைங்க போற ஸ்கூலுக்கும் என்ன வித்தியாசம், எந்த அளவுக்கு இப்போ உள்ள ஸ்கூல் வளர்ந்துருக்குன்னு நம்ம பார்ப்போம். இது வந்து 1935ல கட்டின ஸ்கூலுங்க பேரால. ஏன்னா படம் ரொம்ப கிடைக்கல, கிடைச்ச படத்தை தான் நம்ம வச்சு இது பண்ணியிருக்கோம். இது வந்து 1930ல நெகிரி சிம்லால கட்டின ஸ்கூலு. இதெல்லாம் வந்து அந்த காலத்துல நம்ம தாத்தா பாட்டி இந்த மாதிரி ஸ்கூல்ல படிச்சாங்க. ஏன்னா இப்படிதான் இருந்துச்சு வசதி, பரவாயில்ல. இது 2010ல இப்ப உள்ள ஸ்கூலு, இப்ப உள்ள ஸ்கூலு பேரால. இதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் சொல்லுங்க?
கலர் அடிச்சிருக்கீங்க.
1938ல இதே கட்டடம், பாதி செவுரு பாதி பலவை, அது பாதி செவுரு பாதி பலவை, ஒரு எஸ்ட்ரோ மாதிரி என்னமோ கொடுத்துருக்காங்க இது புதுசா. அதே தான் சாயடிச்சு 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 இப்போ வரைக்கும் 2000. ஆனா மலாய் ஸ்கூல் சீன ஸ்கூல் அப்படி இருக்குங்களா? எல்லாம் கட்டடமா மாளிகை மாதிரி இருக்கு. இப்ப காட்டுவோம் பாருங்க பத்துக்காவல என்ன நடந்துச்சுன்னு. இதே பத்துக்காவல 3 இன ஸ்கூல் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது நம்ம பிரைமரி ஸ்கூல், அந்த ரவுண்டு பாட்டுக்கு அங்கிட்டே இருக்கு. இது நம்ம செகண்டரி ஸ்கூல், இது நம்ம தம்பூனோட சீன ஸ்கூல், இதுவும் தம்பூனோட சீன ஸ்கூல், சின்ன பிரைமரி ஸ்கூல். இது வந்து பத்துக்காவல் ஸ்கூல பெரிய ஸ்கூலா கட்டுறதுக்கு முந்தி இருந்த ஸ்கூலு. அதுல உள்ள ஆள் அங்க போய் உட்கார வச்சு இதுல சாங்கியத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் பேர் ஒண்ணு உட்கார வச்சிருக்காங்க. இதெல்லாம் பத்துக்காவனுக்குள்ளே 10 நிமிஷம் நடந்து போற இடையில இருக்கிற ஸ்கூலுங்க. நீங்க நல்லா பாருங்க எந்த அளவுக்கு நம்ம தாழ்த்தப்பட்டிருக்கோம். இது இப்போ வந்து நம்ம வந்து பத்துக்காவனுக்கு போவோம். இது ரெண்டு பத்துக்காவன் ஸ்கூல். ஒத்துக்கிறீங்களா? யாரும் இல்லைன்றா இது பத்துக்காவன் ஸ்கூல் இல்லைன்னு? பத்துக்காவன் ஸ்கூல் பாருங்க, ஒரு அதெல்லாம் ஒரு தகர கொட்டாய் மாதிரி ஒரு ஸ்கூலை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து எங்க நீங்களா காணா போயிருவீங்கன்னு பயந்துகிட்டு 2 சைன் போர்டு. ஏன் இந்த சைன் போர்டு வச்சிருக்காங்கன்னு சொல்லுங்க யாராச்சும் ஒரு ஆளு.
அடையாளம் தெரியுமா ஸ்கூல்?
அடையாளம். நீங்க நடந்து போனீங்களா உங்களுக்கு அந்த ஸ்கூலுன்னே தெரியாது. இது ஒரு ஸ்கூல் இங்க வச்சிருக்கோம்னா அது காமிக்கிறதுக்கு தான் உங்களுக்கு அழகான சைன் போர்டு செஞ்சிருக்காங்க.
ஒன்னொன்னுங்க, இதோட நம்ம இடத்துல பத்துக்காவல நடந்ததோட கொடுமையானது மலாக்கால நடந்திருக்கு. நான் காட்டுறேன் பாருங்க. இது வந்து மலாக்கா ஸ்கூல். ஒரு மேட்டுல மினங்கா ஸ்கூல் கூட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. tamil school ஷேர் பண்ணியிருக்காங்க. ஷேர் பண்ணியிருந்து அப்புறம் வந்து அரசாங்கம் ஒத்துக்கிட்டாங்க. ஓகே, ஒத்துக்கிட்டு என்ன சொல்றாங்கன்னா 2007 கொடுத்துட்டாங்க, நிலம் கொடுத்துட்டாங்க. ஓகே, இந்த ஸ்கூலை கட்டலாம், நிலம் கொடுத்து இதை பாருங்க, சைன் போர்டெல்லாம் போட்டிருக்கோம் நம்ம. ஸோ நிலம் கொடுத்து நல்லா பாருங்க, இந்த தேதியை நீங்க வருஷத்தை நல்லா கவனிக்கணும். 2007 கொடுத்துருக்காங்க. 2010 வந்து நம்ம ஒரு சைன் போர்டு இப்போ வரைக்கும், இப்போ 2010 ஆச்சு, மூணு வருஷம் ஆயிடுச்சுங்களா, இன்னும் அந்த சைன் போர்டு தான். பத்து கவுண்ட் கதை தான் இது, இன்னும் சைன் போர்டு தான் இருக்கு. சரி பரவாயில்ல. ஸோ நம்மளே கேட்குறோம், ஏன் இந்த மாதிரி 3 வருஷம் ஆயிடுச்சு இன்னும் இதெல்லாம் நடக்காம இருக்கு, என்ன காரணங்கள்? நமக்குள்ளே கேள்வி கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஸோ நம்ம வந்து ஒரு கருத்தில் நினைக்கிறோம், ஒருவேளை கவர்மெண்ட்ல காசு இல்லை போல அந்த ஸ்கூலை கட்டுறதுக்கு, அப்படிதான் நம்ம நினைச்சிட்டு நம்ம மனசை சாந்தப்படுத்திக்கிறோம். ஆனா நமக்கு நல்லா தெரிஞ்சு இதெல்லாம் படம் காட்டுறாங்க, இதெல்லாம் வந்து ஒரு வயங்குழி தான். தமிழ் ஸ்கூலுக்குன்னு வரப்போ அங்க ஒரு வயங்குழி வந்துடும். அதே மெர்லிமாவ் மலக்கால, அதே மெர்லிமாவுல 2007ல இருந்து 2010 வரைக்கும் என்ன அந்த வளர்ச்சி வந்திருக்குன்னு பாருங்க. அந்த இடம் எப்படி முன்னேற்றி இருக்காங்கன்னு ஒரு பெரிய பள்ளிவாசல் கட்டியிருக்காங்க. இது எப்ப கட்டியிருக்காங்க? 2008. தமிழ் ஸ்கூலுக்கு எப்ப கொடுத்தாங்க? 7 ஸ்கூல் கட்டுறதுக்கு. இது 2008 கட்டியிருக்காங்க. ஒரு லைப்ரரி கட்டியிருக்காங்க. ஒரு லைப்ரரி 2007 கட்டியிருக்காங்க. தமிழ் ஸ்கூலுக்கு எப்ப நிலம் கொடுத்தாங்க? 7. ஒரு விவசாயிகளுக்கெல்லாம் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கட்டடம் கட்டி கொடுத்து அவங்க ஒண்ணு நல்லா மீண்டும் செயல்படுறதுக்காக ஒரு கட்டடம் கட்டி கொடுத்துருக்காங்க. 2009 கட்டி கொடுத்துருக்காங்க. நல்லா பிள்ளைங்க படிச்சு நல்லா இது வர்றதுக்கு பாலிடெக்னிக் கட்டியிருக்காங்க. 2007 கட்டியிருக்காங்க. இன்னொரு மெர்லிமாவ் மினுங்கா ஸ்கூலுக்கு இடம் பத்தலன்னு சொல்லி மெர்லிமாவ் 2 டுவான்னு சொல்லிட்டு ஒரு பில்டிங்கே கட்டிட்டாங்க. இந்த பாருங்க, இதுதான் அதோட பில்டிங். அப்புறம் இன்னும் 10 கவுன் மாதிரி எல்லாம் டபுள் ஸ்டோரியா கட்டணும் அங்குங்கன்னு பெரிய ப்ராஜெக்ட் எல்லாம் போட்டுட்டாங்க. 2007ல இருந்து 10ல 6 ப்ராஜெக்ட் அங்க கட்ட பணம் இருந்தது. ஏன் தமிழ் ஸ்கூலுக்கு இல்ல? அப்ப நம்மளை மதிக்கிறாங்களா இல்லையா? இல்லையே. அப்ப பாருங்க, இது வந்து 10 காலம் மட்டும் அந்த பிரச்சனை இல்லை. ரொம்ப பேர் நினைச்சிருக்காங்க ஏன் தேவையில்லாம இப்ப 10 காலம் நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, இது 10 காலம் இஷ்யூ இல்லை, இது வந்து நேஷனல் இஷ்யூ. இது
முறைப்படி செய்யணும்னா நம்ம வந்து இங்க பெற்றோர்கள் நீங்க 10 பேர் சேர்ந்து ஒரு குழுவை உண்டாக்கணும். இது வந்து உங்க உரிமையை கேட்க போறீங்க. ஸோ நீங்க வந்து பெரிய வாத்தியார்ட்ட சொல்லணும், ஒரு PIBG மீட்டிங்கை கூப்பிடுங்கன்னு. அந்த மீட்டிங்ல இந்த இந்த இதெல்லாம் பேசணும்னு சொல்லிடுங்க.
நம்ம
ஓகே, அந்த மீட்டிங்ல ஒவ்வொன்றும் நல்லா தெளிவா தெரியும். ஒவ்வொன்றும் அப்படி கூப்பிடல, இல்ல நீங்க கேட்டபடி செய்யலைன்னா மற்ற நடவடிக்கைகள் நாங்கள் எடுப்போம். அந்த நடவடிக்கையில ஒண்ணு நம்ம வந்து இது வந்து ஒரு கேஸாவே ஆக்கிடலாம். ஆனா அது தேவையில்லை. ஆனா இந்த மாதிரி அவங்களுக்கு நல்லா தெரியணும். இது வந்து நீங்க பொதுமக்களோட உரிமையை தான் கேட்கறீங்க. அவங்க வந்து நீங்க கேட்கிற மாதிரி செய்ய வேணும். அப்படி செய்யலைன்னா உங்களுக்கும் மற்ற ஆக்ஷன் எடுக்க முடியும்னு அவங்களுக்கு தெரிய வேணும். அது ஒண்ணு. அப்புறம் அந்த PIBG ஒழுங்குபடுத்தணும். அந்த PIBG நடவடிக்கைகள், அவங்க கணக்குகள் எல்லாம் ஒழுங்குபடுத்தணும். அதே நேரத்துல இந்த 2 ஏக்கரை நம்ம 5 ஏக்கரா கேட்கணும். ஆனா 2 ஏக்கர் இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு பட்டா இங்க, அந்த பட்டாவை நான் பார்க்கணும். அந்த 2 ஏக்கர் பட்டா இருக்கு இருக்கு இருக்குன்னு தான் எல்லாம் சொல்றாங்க. யார் பார்த்திருக்காங்க பட்டா? யார் பார்த்திருக்காங்க? இருக்கா இல்லையா? பட்டா இருந்தா இருக்கு, பட்டா இல்லைன்னா இல்ல.
கிராண்ட் இல்ல, அதுக்குள்ள அத்தாச்சி தான் 2 ஏக்கர் இந்த நடன்னு கொண்டு போய் இடத்த காட்டிக்கிறாரு.
அது என்னன்னு பார்க்கணும். அது பட்டாவா என்னன்னு.
ஆமா, அந்த சூறா தான்.
அன்னைக்கு கூட நம்ம வந்து அந்த லெட்டரை பார்த்தோம். அந்த லெட்டர் என்ன தெரியுமில? முதல்ல இங்க இருந்து எழுதியிருக்காரு மோகன்கிறவர் கிராக்கான்ல, மார்ச் 3வது மாசம் எழுதியிருக்காரு.
அதாவது ஒரு
அது வந்து டத்தோஸ்ரீ நஜீபுக்கு எழுதியிருக்காரு. அங்கிருந்து ஒரு பதில் வருது ஒரு மாசம் கழிச்சு நினைக்கிறேன், ஏறக்குறைய ஒரு மாசம் கழிச்சு, சரி உங்க லெட்டர் வந்துருச்சு, ரொம்ப இது நாங்க பாத்துக்கிறோம். அப்புறம் ஒரு 2 வாரமா ஒரு மாசம் கழிச்சு மறுபடியும் இன்னொரு லெட்டர் வருது, இன்னொரு பகுதியிலேருந்து இந்த லெட்டர் எங்களுக்கு சொல்லிட்டாங்க, நாங்க பாக்குறோம். அப்புறம் இன்னும் 3வது லெட்டரும் வருது, அதே தான் நாங்க பாக்குறோம். ஆனா இதை வச்சு சொல்லலாம், லெட்டர் இருக்கு, லெட்டர் இருக்கு, எல்லாம் இருக்கு, அரசாங்கம் செய்யுதுன்னு. ஒண்ணும் இல்ல அந்த லெட்டர்ல, ஒண்ணுமே இல்ல. உங்க லெட்டர் வந்துச்சு, ரொம்ப நன்றி, நாங்க பாத்துக்கிறோம், அவ்வளவுதான், ஒண்ணுமே இல்ல. இந்த மாதிரி இருக்கு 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 இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம பார்க்கிற வரைக்கும் அது இருக்கா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியாது. இதெல்லாம் நல்லா தெளிவுபடுத்தணும். PIBG meeting வச்சு அந்த டாக்குமெண்ட்லாம் வாங்கி நல்லா ஒவ்வொன்றும் தெளிவுபடுத்தி ஒவ்வொன்றும் முறையா நம்ம செஞ்சோம்னா யாரும் நம்மளை தடுக்க முடியாது. நம்ம வந்து எல்லாம் ஒன்னா இருந்து நம்மளுக்குள்ளே பிளவு பண்ண பார்ப்பாங்க, பல விதத்துல பார்ப்பாங்க. ஓகே, நம்ம எல்லாம் ஒன்னா இருந்து என்ன, நீங்க வந்து உங்க எதிர்காலத்துக்கு தான் நீங்க போராடுறீங்க, நம்ம எதிர்காலத்துக்கு தான் நம்ம போராடுறோம், வேற ஒண்ணும் இல்லை. நம்ம உரிமை, நம்ம எதிர்காலம். இந்த 1வதுல இருந்து ஆறாவது வகுப்பு படிப்பு வந்து அஸ்திவாரம். அது ஒழுங்கா இல்லாதனால தான் நாட்டுல பாருங்க நம்ம இந்தியர்கள் என்ன நிலையில இருக்காங்கன்னு. அஸ்திவாரம் சரியில்லை. நம்ம அதை பத்தி பேசுறோம், நம்ம வந்து இந்த கட்டடத்தை பத்தி பேசல, 2 லட்சத்தை பத்தி பேசல, நம்ம சமுதாயத்தோட அஸ்திவாரத்தை பத்தி பேசுறோம்.
பத்து கவான் தோட்ட தமிழ் பள்ளியின் பெற்றோர்களுக்கும் பத்து கவான் வாழ் பொதுமக்களுக்கும் இயக்கங்களுக்கும் அளிக்கும் தீர்மானங்கள். நம்ம என்ன சொல்றோம்னாக்கா, நம்ம ஒரு தீர்மானம் போட்டிருக்கிறோம். இங்க வந்து கடந்த 3 ஆண்டுக்கு மேலாக தொடங்கப்படாமல் இருக்கும் batu kawan தோட்ட தமிழ் பள்ளியின் புதிய கட்டிட கட்டுமான திட்டத்தினை இனியும் காலம் தாழ்த்தாது மத்திய அரசாங்கமும் கல்வி அமைச்சும் உடனடியாக தொடங்க வேண்டும் என்று batu kawan வாழ் பொதுமக்கள், பெற்றோர்கள், இயக்கங்களை சார்ந்த நாமெல்லாம் அரசாங்கத்தை உரிமையோடு கேட்கிறோம். batu kawan தோட்ட தமிழ் பள்ளி தற்போது எதிர்நோக்கி வரும் பிரச்சனையை தீர்ப்பதற்கு எங்களின் சார்பாக முன்னின்று வழி நடத்தி செல்வதற்கு hindraf makkal sakthi மனித உரிமை கட்சியின் உதவியினை நாங்கள் முழுமனதாக ஏற்கிறோம். இப்பிரச்சனையை தீர்க்கப்படும் வரை hindraf makkal sakthi மனித உரிமை கட்சியினருக்கு எங்களுடைய முழு ஆதரவையும் ஒத்துழைப்பையும் அளிப்போம் என உறுதி கூறுகிறோம்.